என்கிட்ட ரொம்ப நாளாக எலி கடிச்ச saree இருந்துச்சுங்க. அது என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்கு மைண்டுக்குள்ளே வந்தது, சரி நம்ம எப்போவுமே நைட்டி போட்டுன்னு தான் இருக்கோம் வீட்டில், சரி நம்ம புதுசாக எதனா ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ட்ரெஸ்ஸை நான் ஸ்டிச் பண்ணேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எலி கடிச்ச saree தான், வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் வந்து மேக்ஸியாக நான் கன்வெர்ட் பண்ணிட்டேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. நானும் அந்த ட்ரெஸ்ஸை தைச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. So cute. நான் இதில் வந்து மேக்ஸி ட்ரெஸ்ஸாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷாலும் நான் ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து காமனாக போடுவாங்க இல்லையா ஷாலு, அந்த மாதிரி போட்டு காமிச்சிட்டேன். ரெண்டாவது வந்து இது மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் போடுவாங்க இல்லையா, மேரேஜுக்கு, ஃபங்க்ஷனுக்கு, அந்த நிச்சயதார்த்தத்துக்குலாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் நான் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஷால் வந்து எந்த டைப் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இந்த டைப்லாம் போட்டுக்கலாம், லாங்காகவும் போட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு ஒட்டியான மாதிரி ஒரு பெல்ட் இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிது. அப்படியே எனக்கு எங்கே ஆகிட்ட மாதிரி ரொம்ப ஃபீலாக இருந்தது. எனக்கு என்னவோ மேரேஜ் மாதிரி அப்படி தெரிஞ்சிச்சு, சூப்பராக இருந்துச்சு. எத்தனை மெத்தட் சொல்லியிருக்கேன் பாருங்கள் ஷால் போடுறதுக்கு. இது ஒரு ஒரு வாட்டி இங்கே பாருங்கள், லெஹங்காவும் அதாவது தாவணி பாடாவும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஷால் வந்து எனக்கு கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் வந்து தாவணி பாடைக்கு இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க, அது கூட அட்டாச் பண்ணிக்கோங்க. நான் வந்து லேஸ் வச்சு கூட ஸ்டிச் பண்ணியிருக்கேன். லெஹங்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த டைம் வந்து சைடு இந்த ஹிப்பு தெரியுறது, இந்த வயிறு தெரியுறதெல்லாம் இருக்காது, சூப்பராக இருக்கும். இவங்க இப்படியும் போட்டுக்கலாம். மோனிகா சாங்கில் ஆட் பண்ணாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமில் போட்டிருப்பாங்க இந்த மாதிரி ஷாலு, அது மாதிரி நான் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஷால் பத்தலைன்ட்டு இன்னும் கொஞ்சம் அட்டாச் பண்ணி அதை அட்டாச் பண்ணது தெரியக்கூடாதுன்றதுனால நான் அது மேலே வந்து லேஸ் வச்சு அதே கலர் லேஸ் வந்துச்சு, காலேஜ் லேஸ் தான், அதை வச்சு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அழகாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரியும் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து காமனாக எல்லோரும் போடுவாங்களே. வாங்க எப்படி தைச்சுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எந்த ஒரு யூடியூப்பும் பார்க்கல, எனக்கு திடீர்னு தோணுதான். ரொம்ப நாளாக எலி கடிச்ச saree இருக்கே, நம்ம என்ன பண்ணுறது சொல்லிட்டு நான் யோசித்தேன்.